வருஷமா இவன் வந்துக்கிட்டே இருக்கா.
சரி,
பதினஞ்சு வருஷமா அந்த பதினாறு வயசா தானே சொல்லுவியாடா?
பதினஞ்சு வருஷம் இல்லை, இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் பதினாறு வயசு குமரின்னு தான் சொல்லுவேன்.
ஏடா பதினா பதினாறு வயசு வயசுக்கு வந்து மூ ரெண்டு வருஷம் தான் ஆகுதா?
ஆ, வயசுக்கு வந்து இப்போ மூணு மாதம் தான் ஆகுது.
தெத்த நீ பொய் நம்பாதியே யாரும்.
ஐயப்பா. ஆடல் கலையரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன சிங்காரி நடன ஒய்யாரி அன்பு சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த ஆர் ராதாச்செல்வி அவர்கள் டான்ஸ் அழகி ராதாச்செல்வி ராதாச்செல்வி
கையிலே வளவி எல்லாம் கலகலன்னு ஆடையிலே, உன் காலிலே கொலுசு ரெண்டும் சதிதாளம் போடையிலே, கஞ்சிப்பானை தூக்கிக்கிட்டு கண்டும் காணாமே சுண்டு நட போட்டுக்கிட்டு போறவேலே. போறவளே போறவளே பொன்னோ ரங்கம் ரங்கம் புரிஞ்சுக்காமே போரியடி சின்ன ரங்கம். போறவளே போறவளே பொன்னோ ரங்கம் ரங்கம் புரிஞ்சுக்காமே போரியடி சின்ன ரங்கம். காடு வயல பழச்சு என் கலப்பையே என் படைச்சான். இந்த கன்னி பொண்ணையும் படைச்சு என் கண்ணு ரெண்டும் என் படைச்சான். ஏறு ஒட்டி சோறு காட்டும் ஆசை மச்சான் மச்சான், ஏறு ஒட்டி சோறு காட்டும் ஆசை மச்சான் மச்சான், தன்னந்தனியா திரும்பி வருவான் நேச மச்சான். போறவளே போறவளே பொண்ணு ரங்கம் ரங்கம் புரிஞ்சுக்காமே போரியடி சின்ன ரங்கம் ரங்கம் ரங்கம்.
பூரா ராதாச்செல்விக்கு தானா? சூப்பர் சூப்பர், அருமையான பாடல். என்னை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் சிவகங்கை பக்கம் இருக்கக்கூடிய ஒக்கூர் அருகாமையில் திருமண்பட்டியை சேர்ந்த ஆர்டி முத்துராஜ் பாபன் அந்த வேறு யாரும் கிடையாது. உங்களுடைய அன்பு ஆதரவு என்றைக்கு வேணுமாறு பணிவுடன் வேணும் கேட்டுக்கொள்ளி நன்றி நன்றி. எனக்காக ஒரு பாடல் மாமா, நல்லா இருப்பீங்க. நன்றி நன்றி.
உனக்கு பாட்டா?
ஏன் பாடக்கூடாதா?
டேய்
சொல்லியா?
ஏயா ஐயா
அந்த பிள்ளைக்கு பாடுனா ஏதாச்சும்
சரி
பின்னாடி ஏதோ
ஊடமாட உதவும்.
சரி,
நீ என்ன எதுக்கு வரப்ப
நான் தாங்க உதவி உங்களுக்கு, நீங்க தெரியாம தெரியுறியா? வாசிங்க, நல்லா இருப்பியா? வாசிங்க, இல்லைன்னா பொட்டியை நொறுக்கியே விடுவேன்.
பொட்டி நொறுக்கிப்பியா?
ஆமா,
ஏய் ஏய் மாப்பிள, ஏய்
பொட்டி நொறுக்குன்னா மசத்திலே பாடுவேன். ஏண்டா விளக்காத வள.
பாட சொன்னா பாடணும்ல, எப்படி வேணாலும் பாடாதீங்க.
இரியா, உனக்கு என்ன பாட்டு? பழைய பாட்டு வேணுமா புது பாட்டு வேணுமா? காதல் பாட்டா சோக பாட்டா?
சோக பாட்டு
இல்லை இல்லை, அவன் அவன் வந்து அவனை தூக்கி பாட சொல்றேன்.
ஆ,
தூக்கி நல்லா உயர்த்தி நல்ல விதமா.
நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தூக்குடா. ஆனா வாசிக்கையிலே தூக்கு போட்டு தொங்குடான்னு வாசிக்கிறாங்க வேற.
ஏய்யா நான் கேட்குறேன், தெரியாம கேட்குறேன். நாடகத்துக்கு வந்தானா இல்லை தூக்குலதுங்க வந்தானா? இல்லை தெரியாம கேட்குறேன்.
அவன் எப்படி
உயிரோட இருக்கும்போது இந்த வாத்தியத்தை கேட்க கொடுத்து வச்சிருக்கணும் மாப்பிள.
ஏலே மாப்பிள்ள,
ஓஹோ, செத்ததுக்கு அப்புறம் இப்படித்தானே அடிப்பாங்கன்னு.
ஆமா, அப்படி தெரிஞ்சு வச்சுக்கோ.
கோடீஸ்வரன் ஐயாயிரம் கோடி கூட வச்சிருப்பேன், செத்து சேர்ல தூக்கி வச்சிருப்பாங்க.
சரி, ம், ஆமாம்,
நாற்பத்தஞ்சு பேர் அடிச்சாலும் கேட்க போகுதா?
கேட்காது.
கேட்காது.
இப்பவே அடிச்சுக்க கேட்டுக்க,
பாவியலா, உங்களை மாதிரி ஆளோட நாடகத்துக்கு வரலாமையா முதல்ல நான் கேட்குறேன்.
இப்படித்தான் செய்வாங்கன்னு நினைச்சுக்க.
போதுமாப்பா, ரொம்ப சந்தோஷம். ஆமாம், என்னப்பா இப்போ இப்போ நம்ம மாமா ராமதாசமா, இப்போ நம்ம எதுக்கு நீங்கள் வைப்பாருக்கு வந்திருக்கிறோம்?
ஆ
எதுக்கு வந்திருக்கான்?
ஆ
நாடகத்துக்கு வந்திருக்கோம். எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம். வாழ்க்கையில் எல்லாரும் சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம். ஆனால் நம்ம குடும்பத்தில் நம்ம சந்தோஷமா இருக்கோமான்னு முதல்ல பார்க்கணும். எங்கே சந்தோஷமா இருக்கான்? தினமும் நாடகாரன், தினமும் கை நிறைய சம்பளம் வாங்கி வரான். ஆனால் சந்தோஷம்னுங்கிறது எங்கே இருக்குது தெரியுமா?
ஆ
வைப்பாறு மக்களை பார்க்கும்பொழுது இங்கே தான் சந்தோஷம்.
மாப்பிள்ள,
ஆ
குடும்பத்துக்கு போயிட்டா ஐயாயிரம் பிரச்சனையா.
பதினஞ்சு நாளாக நாடகம் இல்லாமல் பொழுதே போக மாட்டேன்ருச்சுடா. வைப்பார் நாடகன்றவனே குஷியாக ஓடியாரேன்.
உண்மை அதுதான், உண்மை அதுதான். அப்படிப்பட்ட சந்தோஷத்தோட இன்னைக்கு வந்திருக்கேன் அப்படின்னா எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம்.
ஆமாம்.
இப்படி எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா என்னங்க, வாங்க
வாங்க வாங்க.
ஆ போட வாங்க வாங்க போ.
வாங்கய்யா. இங்கு அருமணி வாசிக்கும் வாஸ்துக்கு அன்பு மாமா செய்யாமங்கலம் மாநகரை சேர்ந்த கே ஆர் ராமதாஸ் மாமா அவர்களுக்கு நம்மளது வைப்பார் கிராமத்தின் சார்பாக இருக்கு.
ஆ பேர் சொல்லு. இருங்க, பேர் பேர் சொல்லட்டும் ஐயா, இருங்க பேரை சொல்லட்டும்.
இப்போ பேரை சொல்றதுக்கெல்லாம் போடுறாரு படக்கு படக்குன்னு.
ஆ இருங்க இருங்க, பேர் சொல்லு.
மிருதங்க வாசிக்கும் பரணி அவர்களுக்கு மாலை அணிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடி ஆளுநர் வாசிக்கும் குலசேகரன் நல்லூரை சேர்ந்த மதன்ராஜ் அவர்களுக்கு மாலை அணிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடி தாள வாசிக்கும் அர்ச்சுனன் அவர்களுக்கு மாலை அணிக்கப்படுகிறது. இங்கே பப்புநாக நடிகை எனக்கு மாலை அணிவித்து ஒரு பவன் செயின்,
ஆ முத்துராசா மாப்பிள்ளை அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மலை அனுப்பி.
என்னையா சொன்ன மாலை போட்டு
ஒரு செயின்.
செயினா அடுத்த வருஷம் வா,
இரும்புல, நான் இரும்புல செய்ய கொடுத்து
ஆ
ஆ, இரும்பில் அடித்து வைப்பாங்க.
என் வைப்பாரில் போட மாட்டாங்களே எனக்கு செயின். மாலை அணிவித்து மரியாதை செய்திட்ட மாபெரும் கிராமம் உள்ளது. வைப்பார் கிராமத்திற்கும் விழாப்படி நடத்தி கொண்டிருக்கும் அத்தனை விழா கமிட்டியாருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம்.
ரெடியான்னு பார்த்து
சரி சரி இருக்கட்டும், அப்படியா? சரி இருக்கட்டும் மாமா.
சும்மா ஏதாவது
இப்போ எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா எப்படி சந்தோஷமா இருக்கிறான்?
சொல்லு மாப்பிள. எப்படி?
நம்மளுக்கு சந்தோஷம் நாடக நடிகர்களுக்கு இங்கே வந்தா தான் இப்படி மக்களை பார்க்க முடியுது நம்மளுக்கு சந்தோஷம்.
ஆமாம்.
குடும்பத்துக்கு போயிட்டா அம்புட்டு பிரச்சனையா, ஐயோ ஏன் கேட்குறிய?
ஏன்
நான் உண்மையை ஒரு விஷயம் நல்ல விஷயமா சொல்றேன், நல்லா கேட்டுக்கிறீங்க.
என்ன சொல்லு? ம்.
கல்யாணம் மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க
ஏ என்னையா அப்படி சொல்ற?
டேய் ஏன்டா டேய்,
நானும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எப்போ போய் கல்யாணம் பண்ணாத அதை பண்ணாத.
ஐயா. கல்யாணம் பண்ணுனா ரொம்ப கல்யாணம் பண்றது பிரச்சனை இல்லை, கல்யாணம் பண்ணா ரொம்ப பொறுமையா இருக்க கத்துக்கிறேன்.
சரி. ஆ
அப்படி அத்து மீறி கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்படி அப்படி மீறியும் கல்யாணம் பண்ணா ரொம்ப பொறுமையா இருக்க கத்துக்கிறேன்.
ஏன் மாப்பிள
எல்லாரும் கல்யாணம் பண்ற மாதிரி நானும் கல்யாணம் பண்ணி தொலைச்சையா.
ஏன்?
கல்யாணம் பண்ணி தொலைச்ச?
எல்லாரும் நல்லா இருக்கிற மாதிரி நானும் சந்தோஷமா இருந்தேன்.
சரி
நானும் என் பொண்டாட்டி இந்த உலகத்துல என் பொண்டாட்டி நானும் மாதிரி சந்தோஷமா யாருமே இருந்திருக்க முடியாது.
அப்புறம் ஏன் வாழ்க்கையில இவ்வளோ ஆ
பரவாயில்ல, அப்புறம் எதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிற இப்படின்னு சொல்லிக்கிற?
ஏன்னு கேளுங்களேன், அவ்வளவு சந்தோஷமா இருந்தான்.
ஏன்
குடும்பம் மட்டும்தான் ஆயிரம் பிரச்சனை வரத்தானே செய்யும்.
வரத்தானே செய்யும்
ஐயோ வந்துரு தொலைச்சிருச்சே மச்சான், வந்துருச்சே வந்துருச்சே
மாப்பிள.
ஏன்?
மச்சான். என்ன மச்சான்?
உன்கிட்ட குடிப்பழக்கம் கிடையாது, என் பான்பராக்கு போட மாட்டேன், பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டேன், அப்புறம் எதுக்கு உன் குடும்பத்தில் சண்டை வருது?
கிடையாது, இல்லை போட மாட்டேன், இல்லை குடும்பம் மச்சான். இவன் என்ன காரணம் இல்லைங்களே, குடும்பம் இருந்தால் குடும்பத்தில் எடுக்க கொடுக்க எதுலாவது ஒரு பிரச்சனை வந்துருமியா.
ஆ சரி
அப்படி பிரச்சனை வரும்பொழுது என் பொண்டாட்டி ஒரு நாலு வார்த்தை அசிங்கமாக பேசிவிட்டான். பேசினவனா என்னடா நம்ம பொண்டாட்டி இப்படி ஒரு நாளும் பேச மாட்டாளே, இப்படி பேசிவிட்டாளே நம்மள அப்படின்னு எந்திரிச்சு என்ன செஞ்சு பளீர்னு என் பொண்டாட்டியை கை நீட்டி அடிச்சு விட்டேன்.
சரி.
அடித்த உடனே என் பொண்டாட்டி கோவிச்சுக்கிட்டு அப்படியே ஆத்தா வீட்டுக்கு போயிட்டான்.
சரி
ஆ
போன பொண்டாட்டி பத்து நாள் வரைக்கும் வீட்டுக்கே வரல. இந்த கதையை நல்லா கவனமாக கவனிக்கணும்.
சரி.
நானும் இன்னைக்கு வந்துருவா, நாளைக்கு வந்துருவா, இப்போ வந்துருவா, அப்போ வந்துருவா, காலையில் வந்துருவா, சாயந்தரம் வந்துருவான்னு, மத்தியானம் வந்துருவான்னு இருந்து பார்த்தா வர்ற மாதிரி தெரியல.
தெரியல.
சரி எப்படியாவது நம்ம பொண்டாட்டியை போய் கூட்டிட்டு வந்துடலாம்னு இங்கே இருந்து என் மாமனார் வீட்டுக்கு போறையா.
ஆமா,
ம்
மாமனார் வீட்டுக்கு
மாமனார் வீட்டுக்கு போனால் மாமனார் எழுத்த மாதிரி மாமனார் நிற்கிறாரு. என்னை பார்த்தவொடனே அந்த சண்டாளனுக்கு கோபம்,
என்னதே இருந்தாலும் பெத்த பிள்ளைய கை நீட்டி அடிச்சு அனுப்புனா கோபம் தான் வரும்.
கை நீட்டி அடிச்சா. சரி ஒரு பெரிய மனுஷன் என்ன செய்யணும்? இப்போ ராமதாஸ் மாமா பெரிய மனுஷன்னா அவர் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஒரு பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறது பெரிய மனுஷன் வேலை.
ஆ.
சரி.
என் மாமனார் என்னை பார்த்தவொடனே கோவப்பட்டு